அனைவருக்கும் வணக்கம். ஓடும் பேருந்திலேயே திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்த டிரைவரான பிரபுவோடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, டிரைவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு பயணிகள் அலறிய நிலையில் கடவுளாக வந்து கண்டக்டர் எப்படி எல்லா உயிரையும் காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து தனியார் பேருந்து ஒன்று புதுக்கோட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த பேருந்தை பிரபு தான் வந்து ஓட்டிட்டு போறாரு. இந்த பேருந்தில் விமல் தான் வந்து நடத்துனராக எல்லாத்துக்கும் டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தார். இந்த பேருந்தானது கனகம்பட்டி தாண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரபு வந்து டிரைவரான பிரபு வந்து நடத்துனரான விமலை வந்து கூப்பிட்றாரு. தம்பி கொஞ்சம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு விமல் என்ன பண்ணியிருக்காருன்னா டிரைவர் பக்கத்தில் போய் நின்று அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. வண்டி வந்து கனகம்பட்டி தாண்டி போயிட்டு இருக்கும்போது பிரபு வந்து விமல் கிட்ட சொல்கிறாரு, தம்பி எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குப்பா, நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கன நேரத்தில் திடீர்னு மயங்கி ஸ்டேரிங் மேலேயே வந்து விழுந்துறாரு. இதனால் அதிர்ச்சியான கண்டக்டர் என்ன பண்ணாருன்னா உடனே இதை பேருந்தை நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. டிரைவர் வந்து மயங்கி விழுந்ததுமே இதை பார்த்த பயணிகள் எல்லாருமே வந்து அலற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ பெரிய ஒரு விபரீதம் நடக்க போதே அப்படின்னு சொல்லி பயணிகள் எல்லாருமே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அனைவருமே வந்து செய்வதறியாமல் தவித்த நிலையில சட்டென சுதாரித்து கொண்ட பேருந்து நடத்தின விமல் வந்து விரைவாக ஓடி போய் பாஞ்சு போய் பேருந்தில் உள்ள பிரேக்கை வந்து தன்னுடைய கைகளாலே அழுத்தி அந்த பேருந்து வந்து நிறுத்திடுறாரு. நிறுத்தின பிறகு கையாலே வந்து ஹேண்ட் பிரேக்கும் போட்டுறாரு. இதையடுத்து பயணிகள் எல்லாருமே ஓடி வந்து ஓட்டுநரான பிரபு வந்து தூக்க முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் அவரால் அந்த பெண்களால் வந்து தூக்க முடியல. அதுக்கப்புறம் நடத்துனரும் சரி அங்கே இருந்த சில ஆண்களும் சேர்ந்து முயற்சி பண்ணி எப்படியோ வந்து பிரபு வந்து தூக்கிறாங்க. ஆனால் தூக்கும் போதே அவர் வந்து உயிரிழந்துட்டார். ஓடும் பேருந்தில் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு ஓட்டுநர் இறந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த தகவலானது உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. உடனடியாக காவல்துறையும் சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து போன பிரபுவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணையை மேற்கொண்டு வராங்க. நடத்துனருடைய சமோஜித செயலால் பெரும் விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. பயணிகள் எல்லாருமே வந்து உயிர் தப்பியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து நடத்துனர்கிட்ட கேட்டபோது என்னை கூப்பிட்டு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடா, என்னால் முடியலன்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் பேசிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஓட்டுநரான பிரபு வந்து சரிந்து ஸ்டேரிங் மேலே விழுந்துட்டார். பயணிகள் எல்லாருமே வந்து பதறி போயிட்டாங்க. எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சுதாரிச்சுக்கிட்டு உடனடியாக பாஞ்சு போய் ஹேண்ட் பிரேக் கையாலேயே வந்து ஹேண்ட் பிரேக்கை போட்டு பேருந்தை எப்படியோ நிறுத்திட்டேன். அதனால் வந்து பல உயிர்களை வந்து காப்பாற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நான் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தேன், ஓட்டுநரான அண்ணன் வந்து என்னால் காப்பாற்ற முடியலை. அவரை வந்து தூக்கும் போதே வந்து அவர் இறந்து தான் போயிட்டார் அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து விமல் வந்து தற்போது ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. ஓடும் பேருந்திலேயே ஓட்டுநர் வந்து மரணம் அடைந்ததால் அவருக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வந்த நிலையில நடத்துனருடைய இந்த துரிதமான செயலுக்கு பலரும் அவருக்கு பாராட்டியும் தெரிவிச்சுட்டு வராங்க. சமூக ஊடகங்களில் இது தொடர்பான வீடியோக்கள் தான் வைரலாகி கொண்டு இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.